Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்ல போகிறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான மூன்றாம் நாள். ஆனி மாதத்தில் மூன்றாவது நாளாக நாளை நாள் என்ன ஸ்பெஷல் வருதுன்னா, கிழமையை வந்து செவ்வாய்க்கிழமை. நாளைய கிழமையில் என்ன ஸ்பெஷல் வருதுன்னா சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. நாளை நாள் ஆனி மாத தேய்பிறை சஷ்டி எந்த கிழமையில் வருதுன்னா செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை யாருக்குரிய நாள்? முருகருக்குரிய நாள். முருகருக்கு சரணம், முருகருக்குரிய நாளாக நாளை நாள் இருக்கிறதுனால ஆன்மீக ரீதியாக நாளை நாள் ரொம்பவே முக்கியமான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த முக்கியமான நாளில் முருக பரிகாரம் வந்து செய்யணும். அதை நாம் செய்தால் அகப்பை நமக்கு நிரம்பும். அகப்பையில் குழந்தை மட்டும் நிரம்பாது, நம்மளோட லைஃப்பில் மகிழ்ச்சியும் நிரம்பும். ஸோ அதுக்கு நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஆனி செவ்வாய், இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி வர்றதுனால இந்த நாள் எந்த அளவுக்கு அற்புதமான நாள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த நாள் ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு அற்புதமான நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நாளை நாளுடைய சிறப்பை வந்து முழுசாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பரிகாரம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த சஷ்டி நாளை நாள் ரொம்பவே ஸ்பெஷல், மிஸ் பண்ணக்கூடாது. ஆனி மாத செவ்வாய்க்கிழமையில சஷ்டி இணைந்த நாளை நாளில் முருகப்பெருமான அனைவருமே வணங்க வேண்டும். அவருக்காக ஒரு விளக்கேற்றி சஷ்டி நாயகனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். மாதந்தோறும் சஷ்டி திதி வர்றதுல முருக வழிபாடு செய்ய சொல்கிறாங்க ஆச்சாரியர்கள். அதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும். அதே போல் மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரத்துலேயும் கந்தனை வணங்கணும். அது இன்னும் நம்மளுக்கு வாழ்க்கையில் பலமானது சேர்க்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இதெல்லாம் முருகப்பெருமானை வணங்கணும். ஸோ வணங்குவதற்கு வழிபாடுவதற்கு அற்புதமான நாள்லாம் இந்த நாட்கள்லாம் வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் முருகனுடைய அருளால் எல்லா கஷ்டங்களும் வந்து நீங்கும். காலையிலே குளித்து விட்டு விரதம் தொடங்கணும். மாலையில் முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு விரதத்தை முடிக்கணும். சஞ்சலமான மனதோடு தவித்து கொண்டிருக்கிறவங்க சஷ்டியில் ஒரு முறை நாளை நாள் முருக கடவுளை விரதம் இருந்து பிரார்த்தனை செய்தாலே மனதில் ஒரு வகையான தெளிவு பிறக்கும். இது வந்து நம்பிக்கையாக சொல்லப்படுது. விரதம் இருக்கிறோமோ இல்லையோ சஷ்டியில் கந்த கடவுளை வணங்கினாலே வழிபட்டாலே தரிசித்தாலே, அதாவது நாளை நாள் சஷ்டியில் கந்த கடவுளை அந்த முருகனை பார்த்தாலே வணங்கினாலே தரிசித்தாலே ஒரு ஊதுபத்தி ஏற்றி ஒற்றை பூ வைத்து நமஸ்காரம் செய்தாவே நம்ம எண்ணங்கள் அனைத்தும் செயல் வடிவில் மாறும். செயல் எல்லாமே உடனிருந்து வெற்றியை தருவார் அந்த வெற்றி வேலவன். ஸோ நாளைய சஷ்டி செவ்வாய்க்கிழமை வருது. அதாவது நாளை சஷ்டி செவ்வாய்க்கிழமை சஷ்டியும் இணைந்து வருவது விசேஷம். வீட்டில் உள்ள முருகப்பெருமானுடைய படத்தை அழகாக சுத்தப்படுத்தி அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு இடுங்க. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் அமர்ந்து கண்மூடி அந்த முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்க. கூடவே உங்களுக்கு தெரிஞ்ச கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க, இல்லை புக்கை வைத்து படிங்க. இதெல்லாம் பண்ணுறதுனால துஷ்ட சக்திகள் அனைத்தும் விலக செய்வார் முருகன். கந்த புராணம் கூட நாளை நாள் படிக்கலாம். உங்களோட சக்திக்கேற்ப எவ்வளோ முடியுமே படிக்கலாம். வேதனைகள் எல்லாமே போக்கி அருள்வார் அந்த வேலவன். இந்த நாளில் காலையிலையும் மாலையிலையும் அவருக்கு விளக்கேற்ற மறக்கக்கூடாது. அதை விட என்ன ஒரு ஸ்பெஷல் விஷயம்னா, முருகப்பெருமானுக்கு செந்நிற மலர்கள் கிடைத்தா அதை சூட்டுங்க. வீட்டு கவலையே உடல் கவலையோ இனி உங்களுக்கு வேண்டாம். இதை நீங்கள் பண்ணாவே அவன் பார்த்து கொள்வான். முடிந்தால் இன்னொரு ஒரு ஸ்பெஷலாக எலுமிச்சை சாதம் செய்து அதை நெய்வேத்தியமாக படைத்து அக்கம் பக்கத்தவருக்கு இல்லை ரொம்ப பசியில் வாடுறவங்களுக்கு கொடுத்து பாருங்க. இதனால் தடைப்பட்ட திருமணம் மங்கள காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருவான் வல்லவன். இந்த மாதிரி இவரை வந்து சொல்லிக்கிட்டே போலாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவர் இந்த முருகர். இப்பேற்பட்ட இந்த முருகருக்கு நாளைய சஷ்டியில் இந்த ஒரு பருப்பு வைத்து பரிகாரம் செய்தால் இந்த சில விஷயம் நமக்கு நடக்கும் என்பது சொல்லப்படுது. அது என்ன பருப்பு, அதை வைத்து எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை யாருக்கு தான் இருக்காது. அதுவும் தேய்பிறை நிலவு போல நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி தேய்ந்து கொண்டே செல்லுறதெல்லாம் சரியாக முருகா என்று மனதார நினைத்து நாளை தினம் வரக்கூடிய இந்த ஆணி சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது, அதுவும் நம்பிக்கையோட வீட்டில் செய்யும்போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அமோக வெற்றியை அவர் கிடைக்க செய்வார். அதுவும் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் தானாக முருகரே வீடு தேடி வர வைப்பார்.
ஆனி மாதம் ஒவ்வொரு நாளுமே சிவபெருமானுக்கு உகந்த நாள், பெருமாளுக்கு உகந்த நாள், அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் தான். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்கு தனித்தனி சிறப்பு இருக்குது. அந்த வகையில் நாளை தேய்பிறை சஷ்டி திதி செவ்வாய்க்கிழமை நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு விரிவாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. நாளைய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள் கூட இல்லாமல் முருகனுக்கு உகந்த நாள் என்பதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மகாலட்சுமிக்கு உகந்த நாளும் கூட. இந்த நாளில் தேய்பிறை சஷ்டி திதி வந்திருப்பது சிறப்பு. கரெக்டாக நாளை காலை 11 மணிக்கு மேலே சஷ்டியானது ஆரம்பமாகிறது. நாளை தினம் இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரை அந்த முக்கியமான நேரமாக வருது. நாளை நாள் அந்த நேரத்தில் முருகர் வழிபாட்டை செய்வது நமக்கு பெரிய அளவில் பணப்பிரச்சனை தீர்த்து வைக்கும், பணவரவை அதிகரிக்கும். ஸோ பணப்பிரச்சனை தீர்த்து வைத்து பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பூஜை ரூமை அழகாக ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே நான் சொன்னது போல் முருகனை அழகாக ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு வெத்தலையை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு வெத்தலை எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பை வந்து வைங்க. ஒரு ஸ்பூன் வெள்ளை மொச்சையை வந்து வைங்க. ஆக்சுவலி இந்த மொச்சை துவரம் பருப்பு ரெண்டுமே வீட்டில் இருக்கிறதே பயன்படுத்தலாம். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை மொச்சை வைத்து முருகப்பெருமானுக்கு முன்பாக வைத்திடணும். பிறகு வழக்கம் போல் உங்களுடைய வீட்டில் என்ன மாதிரியான பூஜைகள் வந்து மேற்கொள்வீங்களோ அதே மாதிரி முருக பூஜையை மேற்கொள்ளுங்க. அதே போல் பூஜைகள்லாம் செய்து முடித்ததுக்கு பின்னாடி வேல் இருந்ததுன்னா கண்டிப்பாக முருக வேலுக்கு அபிஷேகம் செய்யணும். அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து பூ வைத்து அதற்கு ஒரு நெய்வேத்தியம் நாம் வைக்கணும். அதுக்கு எலுமிச்சை சாதம் சொன்னால அதை செய்யுங்க. அப்புறம் முருகர் திருவுருவ படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த படத்தையே துடைத்து பூக்களால் அலங்காரம் செய்து அதற்கு முன்பு விளக்கேற்றிருங்க. வெத்தலையில் மொச்சையும் துவரம் பருப்பும் வைத்திருக்கிறோம் அல்லவா, அந்த வெற்றிலையோடு எடுத்து அதை உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி உங்கள் உள்ளங்கையில் வைத்து இரண்டு பொருட்களும் ஒன்றாக சேர்ந்தால் தவறு கிடையாது. உள்ளங்கையில் வைத்துக்குங்க. கையில் வெத்திலையோடு சேர்ந்து இரண்டு தானியங்கள் இருக்கிறது அல்லவா, அதை அப்படியே வைத்துக்கொண்டு முருகா என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும், வருமானம் பெருக வேண்டும் என்ற மன உருகி அவரை பார்த்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்போ தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். என்ன மந்திரம்னா ஓம் ஷாம் சரவண பவ, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை கையில் வைத்துக்கொண்டே சொல்ல வேண்டும். இது கடன் தீர்க்கக்கூடிய முருகனுடைய ஸ்பெஷல் மந்திரம். கையில் அந்த வெத்தலையில் கட்டாயம் துவரம் பருப்பு வெள்ளை மொச்சை இருக்க வேண்டும். வெள்ளை மொச்சை சுக்கிரனுக்குரியது, துவரம் பருப்பு முருகப்பெருமானுக்குரியது, வெற்றலை வெற்றியை தரக்கூடியது. இந்த மூன்று பொருட்களை கையில் வைத்துக்கொண்டு நாளை தினம் முருகனுடைய இந்த மந்திரத்தை சொன்னால் நிச்சயம் உங்கள் பண கஷ்டம் நீங்கும், நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகமும் கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. மந்திரத்தை சொல்லி முடித்து விட்டு கையில் இருக்கக்கூடிய வெத்தலையை அப்படியே முருகனுடைய பாதத்தில் வைத்து விடுங்க.
ஸோ நாளைய செவ்வாய்க்கிழமை முழுவதும் இரவு முழுவதும் அது அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் புதன்கிழமை எழுந்து மீண்டும் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜையில் விளக்கேற்றி இந்த பொருட்களை அப்படியே எடுத்து பசுமாட்டு தொட்டியில் போட்டு விடுங்க, அல்லது காக்கை குருவிகளுக்கு இரையாக போட்டு விடுங்க. இவ்வளவுதான். இந்த பரிகாரத்தில் மறந்திருக்கக்கூடிய சூட்சமுமே அந்த 2 தானியங்கள் தான். நாளை தினம் எல்லா நல்ல திதிகளும் சேர்ந்து இருக்குது. எந்த நேரத்தில் அந்த ஓரம் இருக்குன்னு நான் சொன்னனோ அந்த டைமில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது பல மடங்கு பலன் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளைய செவ்வாய்க்கிழமை சஷ்டியுடைய சிறப்பையும் இந்த பரிகார செய்முறையை தெரிஞ்சு இந்த பரிகாரம்லாம் செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.